கண்டிப்பாக இல்லை, வரவே மாட்டேன் நான்.
ஓ அப்படியா?
கங்கம்மாள் எனக்கு actually first let me say அனைவருக்கும் வணக்கம். ஆம், இப்போ வந்து இது ஒரு பெரிய செலிப்ரேஷன் ஆகுது. First of all I have to say a few things about my my team.
Please.
We are here to celebrate the musical aspect of Thangalaan. அப்போ அதுக்கு G V Prakash, this is my first film with you, as in you've done music. ஆனால் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி. நீங்கள் நடிகைங்கிறதும் ஒரு பெரிய விஷயந்தான். So as an actor I respect that you are your mind is expanding all the time and that's wonderful. நீங்கள் இந்த படத்துக்கு கொடுத்த music has elevated everything. அப்போது அதுக்காக நீங்கள் பண்ண ரிசர்ச்சுக்கு, அதுக்கு நீங்கள் காமிச்ச அந்த டெடிகேஷனுக்கு நன்றி. Thank you so much for elevating our work as well. அப்புறம் ஸ்டுடியோ க்ரீன், ஆப்வியஸ்லி நம்ம blockbuster production house giving blockbuster one after the other. உலகத்தர திரைப்படங்கள் கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதும் ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் கன்சிடர் பண்ணுறேன். So thank you Neelam Productions. And it's important now to come to Ranjith. ஏன்னா நம்ம கங்கம்மாள் பற்றி பேசும்போது நான் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை. அண்ட் அது வந்து if will it come true or no, I didn't know. Many many issues came up. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதும் I didn't get it. ஆனால் அது ஒரு காரணம் இருக்குது, நான் கங்கம்மாலா தான் இருக்கணும். I think அது it's written somewhere. So when he called me, I immediately wanted to say yes. ஆனால் நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன் அவங்கள, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நரேஷன் வேணும்னு எல்லாம் சொல்லி. ஆனால் he was very patient, at least in the beginning. இந்த கங்கம்மாள்ங்கிற கேரக்டர் மட்டும் இல்லை, அவங்க உருவாக்கின ஆம், உலகங்கள், கதைகள், பாலிட்டிக்ஸ், இதுக்கெல்லாம் நான் I am completely aligned with you. And அதுக்காக உங்கள் கூட இந்த கங்கம்மாவா வாழ சான்ஸ் கிடைச்சதுக்கு thanks, நன்றி. எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி. ஆம், அப்புறம் um, I கிட்டத்தட்ட ஒரு thirty films I have done, only thirty films, I'm that young. ஆனால் I have worked with so many actors. ஆனால் ஒரு ஆக்டரில் இருக்கக்கூடிய மி- மிகப்பெரிய ஒரு ca- ஒரு quality is generosity according to me. ஆனால் நம்ம டீமுக்கு இல்லைனா லைக் ஈவன் கோ ஆக்டர்ஸ் யார் இருந்தாலும் அந்த கைண்ட்னஸ் இருக்கணும். You should understand that இது எல்லாமே ஒரு டீம் எஃபர்ட்டுங்கிறது. அதோட biggest example I got to see in Chiyaan Vikram. ஆனால் நீங்கள் chiyaan vikram மட்டும் இல்லை, என்னோட கங்கம்மாவுக்கு நீங்கள் எப்போவுமே thangalaan தான். So thank you so much for being my Thangalaan.
நான் கங்கம்மாளா வாழணும்னா நீங்கள் இல்லைன்னா எனக்கு தெரியவே தெரியாது I how I would have done it. So thank you. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நன்றிகள் பல கோடி. ஆனால் I will start with this. நீங்கள் பண்ண இந்த thangalaan இந்த கேரக்டர் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த உலகம் பார்த்ததே கிடையாது. ஸோ நீங்கள்லாம் தயாராகவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் you don't know what's going to hit you. So be ready for a treat. It was a blessing to watch amazing actors like Pasupathy sir, Daniel, Malavika. நீங்கள் எல்லாம் வந்து நடிக்கும்போது நான் கொஞ்சம் தூரமாக தான் உட்காந்து பார்ப்பேன். And I've learned a lot from you, the dedication and the effort you put in. So I I'm very happy you are with me. I my family deserves a special mention. My children, Nagamma, Vengamma, நீங்கள் எல்லாமே வந்து you made me Gangammal. அதுக்காக thank you. My son Asoka, எப்போவுமே Arjun is my Asokan only. Thank you so much. Preethi, Hari, நாங்கள் எல்லாம் ஒரு டீமாக வந்து we were always a team on set. ஒரு எப்போவுமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து we'll be like we'll give each other group hug. நாங்கள் இருக்கோம் எல்லாருமே. ஆனால் it's very important to underline that I would not have been able to do this. Tamil, this beautiful language Tamil என்னோட மதர் டங் கிடையாது. ஆனால் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப அழகா பேசுறீங்க. தங்கலான்னாலயா இல்ல அதுக்கு முன்னாடில இருந்து இப்படி பேசுவீங்களான்னு தெரியல, ஆனா இவ்ளோ அழகா நீங்க தமிழ் பேசுறீங்க.
Thank thanks to Gangammal and this movie actually. But if not for Ranjith சாரோட அம்மாவிலிருந்து ஆரம்பிக்கிறேன் நான். அம்மா, அவங்களோட தங்கச்சி, அவங்க வந்து செட்டுக்கு வருவாங்க, ஆஹ் சாப்பாடு கொண்டு வாங்க, அப்படியே ஊட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த அன்பிலிருந்து நம்ம ஆரம்பித்தோம் ஒர்க் ஷாப்பு. அண்ட் ஏடி டீம்னா எதுவுமே சொல்லவே முடியாது. அன்பு, பாலா, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் எப்படி இந்த கேரக்டர் பண்ணுவேன் தெரியவே தெரியாது. உங்களோட அந்த கைண்ட்னஸ், பேஷியன்ஸ், அதுக்காக நான் எப்போவுமே I'm I'll be grateful to you. அப்புறம் our tattoo artist Shravan, we all spend a lot of time together. ரெண்டு மூணு ஹவர்ஸ் எல்லாம் வந்து we will be together only. So morning நான் வந்து in Malayalam we say kani, like the first thing you see on set are my is my team, my makeup team and tattoo artist team. So thank you. Uh, of course, Neelam Production uh, P- uh, managers, wonderful managers Sanjay and uh, Rupesh and uh, my manager Karthik and Baiju Cheta, they've always been there come rain or sunshine. Uh, I want to say thank you to one of my very dear friends, uh, Jenny. அவங்க வந்து எனக்கு அமைச்ச ஒரு மெசேஜ் இருக்குது. நம்ம வந்து என் என்னோட ஃபர்ஸ்ட் டேக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு ஒரு பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி, you know. அவங்க சொன்னாங்க, நீங்கள் கங்கம்மாள வாழ்ந்த பிறகு நீங்கள் வந்து பார்வதியாக இருக்க மாட்டீங்க, அதுக்குள்ளே இருந்து சம்திங் நியூ will come. அது it was completely hundred percent true. Tamil Prabha sir இங்கே இருக்கீங்க, thank you sir for your patience. நான் எப்போவுமே இமோஷ்னலாக கொஞ்சம் கோவத்துலலாம் பேசும்போது நீங்கள் எப்போவுமே எனக்காக அந்த you held the space for me, so thank you so much. Um, and that's it. So many thank yous to say. <laughs> uh, but I, I'll say one more thing and I'll stop. Um, this thing that uh, சினிமாங்கிறது என்டர்டெயினராக இருக்கலாம், பிளாக் பஸ்டராக இருக்கலாம், ஆனால் நம்ம வாழ்க்கையில் எது பண்ணாலும் அது பொலிட்டிக்கல் தான், ஏ பொலிட்டிக்கல் ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம படம் தங்கலாங்கிறது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு ரிலீஸ் ஆகிறது ஒரு கோஇன்சிடென்ஸே கிடையாது. நம்ம வந்து ஃப்ரீடம், ஒப்ரெஷன் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து we use it very loosely. அந்த இன்இக்வாலிட்டி ஏன் இருக்குங்கிறது அதை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து எவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் you have to accept that personal is political, art is political. அதுக்கு Ranjith is leading an army and I am happy to be your soldier. Thank you so much.
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க சென்னைக்கு மறுபடியும் வந்து வந்திருக்கீங்க.
நல்லா இருக்கீங்களா?
ப்ளீஸ் நீங்க ஏதாவது மனசுல சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல பேசுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை கேள்விகள் கேட்குறேன். Would you like to say something to the audience?
ஆஹ், இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப இமோஷ்னலான moment. Thangalaan is a piece of my heart. I have never been this involved, never worked this hard, never been this invested in anything I have done before as much as I have in Thangalaan. And um, I had the best team to go on this wonderful journey with. It was a one, one year, one and a, one, one and a half year journey with the most incredible people, incredible artists, but more importantly, very kind and lovely, lovely human beings. Ranjit sir, thank you for Aarti. Thank you. I, I cannot talk about Aarti without getting overwhelmed, without getting emotional. Uh, so I won't talk much right now. I think uh, you all should watch the film and, you know, uh, see, see what I've done, see what we have done. Um, but thank you for making me a part of your vision, for trusting me with this mad character, insane character that I've never seen any female artist play in India. You know, in Indian cinema, I've never seen a role like this. So thank you for giving me something that precious. Um, Vikram sir, It's to, to, to say that it's been a pleasure, to say that it's been an honor, everything feels like an understatement. Um, but you know how much I love you. I couldn't have done this without you. You are the, you're the sweetest, the most giving co-actor I have worked with. Um, you taught me so many things. I feel like, I hope, I hope I have become a better actor, but if I have, it's, you have such a strong re-, like part to play in that journey, and I will forever be grateful to you for that. Um, the rest of the cast, um, we have gone through fire and hell together, literally. Danny, thank you. Thank you for being amazing. Thank you for being entertaining and whiny, but in the most entertaining way. Pasupathy sir, it was, uh, initially I was quite intimidated by you, <laughs> but you're one of the best conversationalists I, I've met. You're one of the kindest people I have worked with, and thank you for all the help during the shoot. The rest of the cast, there are so many people. This was, Thangalaan is such a team effort that the thank you list is endless. But thank you to the rest of the cast. Um, a special thank you to, um, Ranjit sir's assistant directors, um, Damu, Anbu, Bala. Um, you all are fantastic, sir. You have the best army behind you. Um, Kishore sir, thank you for making us look like this. Uh, and, and what mad stuff. I can't wait to see it in the theater. Such a theatrical experience. Uh, G V Prakash, the sounds are, the songs are in, insane. Um, and I can't wait to see your magic on screen. Gnanavel sir. <laughs> Why are you sitting in that corner, sir? It's your event. <laughs> uh, thank you. Thank you, Studio Green, for everything. Um, tattoo department. Ella sir, raavile four hours, uh, four, five hours, we had to get ready. Uh, big thank you to, um, uh, the entire team. And, uh, I told you the list is endless. Apo, uh, to be continued, but for now, <laughs> thank you.
Yeah, so both of you have spoken really emotional. I want to just uh, make the moment lighter. So just uh, one question to you, Malvika. அதாவது இந்த படத்தில் நீங்கள் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு நிறையா ஸ்கில்ஸ்லாம் கற்றுக்கிட்டீங்க, ஃபைட் பண்ணுறதுக்கு, சிலம்பம், மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்த பற்றியும் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த தருணத்தில் if you can fight against someone using all those skills, using all those skills, if you can fight with someone today, whom will you choose?
Who's all? Huh. Huh. Thangalaan. <laughs> I, I will. It's, it's fun sparring with him. He's the one who, who so much of who taught me to fight was, oh, also uh, Sam Master, thank you. <laughs> Fighting reminded me, sorry, thank you. Thank you for everything, for teaching me how to fight. But because he was my fighting partner, I would like to spar with him, not fight him in a bad way, but in a fun, you know.
Lovely. இப்போ வந்து பார்வதி கொஞ்ச நேரம் முன்னாடி ஆடி நாங்க பார்த்துட்டோம். நீங்க வந்து கத்துக்கிட்ட வித்தையை எங்க முன்னாடி கொஞ்சம் காமிச்சா நல்லா இருக்கும். அதை நீங்க பார்வதிக்கு கத்து கொடுத்தா அதை விட நல்லா இருக்கும். So can we just bring a silambam and will you both just do a little trick for us please on the stage? We would love to see both the ladies do something empowering right now.
Wrong outfit choice.
உங்க Costume பிரச்சனை எனக்கு புரியுது.
என்னோட strong suit observation Ramya. Like நான் வந்து அப்படி பார்த்துட்டே இருப்பேன்.
இல்ல, ஒ- ஒரே ஒரு ஸ்டெப் மாத்திரம் நீங்க அப்படியே உள்ள வாங்கி அப்படி ஒன்று பண்ணிட்டீங்கன்னா.
அவ- இவங்க கற்றுக் கொடுப்பாங்கல்ல?
ஆ, அவங்க கற்றுக் கொடுப்பாங்க.
ஆமாம், you have to teach me silambam.
ah, So இப்போ மைக்கை கொடுத்துருங்க, நாங்கள் குச்சி எடுத்துட்டு வந்து கொடுப்போம்.
Okay.
இது வந்து ரொம்ப, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிஸ்கெட் மாதிரி. ஆ.